கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட நம்முடைய வாழ்க்கையில் சில நேரங்களில் இருளான அனுபவங்கள் கடந்து வரும் இல்லையா? அதாவது நல்லா எரிந்து கொண்டிருக்கிற ஒரு தீபம், ஒரு விளக்கு அணைஞ்சிருச்சுன்னா ரொம்ப இருள், அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு நிலைமையில நம்ம தள்ளப்படுவது போல நம்ம வாழ்க்கையும் சில நேரங்களில் அணைந்து போகிற ஒரு நேரம், அதாவது அணைந்து போகிறது போல பலவிதமான பிரச்சனைகள், பாடுகள், சோதனைகள் நம்மை நெருக்குகிற பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? முடிந்து விட்டது, என் வாழ்க்கையே தொலைந்து விட்டது என்று புலம்புவோம் இல்லையா? ஆனா இங்க ஒரு பக்தன் என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? சங்கீதம் 18ஆம் சங்கீதம் அதனுடைய 28வது வசனத்திலே சொல்லுகின்றார், தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று. என்னுடைய வாழ்க்கையில எனக்காக கொடுக்கப்பட்ட நன்மைகளோ இல்லை ஏதோ ஒரு மேன்மைகளோ அது இழந்து போகிறதுனால என் வாழ்க்கை அணைஞ்சு போற மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் மறுபடியும் என் விளக்கை ஏற்றுகிறதற்கு நீங்க இருக்கீங்க. ஏன்னா கர்த்தருடைய வசனம், அதனுடைய வேதம் நம்முடைய கால்களுக்கு தீபம் அல்லவா? நம்ம பாதைக்கு அது வெளிச்சம். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற போது இந்த உலகத்தினுடைய சோதனைகள், உலக மனிதர்கள் மூலம் வரக்கூடிய நெருக்கடிகள் நம்மை அணைந்து போக வைக்க வேண்டும். நம்முடைய வெளிச்சத்தையே பிரகாசிக்க பண்ணக்கூடாத படிக்கு நம்மை முற்றிலும் நிர்மூலமாக்க வேண்டும் என்று எத்தகு கிரியைகள் வந்தாலுமே கர்த்தருடைய வார்த்தை, அந்த வேதம் நம்ம கூட இருக்கும்னா நம்ம நிச்சயமா என்ன பண்ண மாட்டோம், அணைந்து போக மாட்டோம். இருள் நம்மை ஆட்கொள்ள முடியாதவாறு கர்த்தர் நம்மை மறுபடியும் அவர் எழுந்து ஜொலிக்கத்தக்கதாக எண்ணெய் அபிஷேகத்தை, அந்த எண்ணெயாகிய நன்மை நம்முடைய வாழ்க்கையில அவர் ஊற்றுகிற தெய்வமாக இருக்கிறாரு. தாவீதினுடைய வாழ்க்கையில அவர் பாவம் செஞ்ச பொழுது அவருடைய வாழ்க்கையில என்னவாயிற்று? அணைந்து போகிற ஒரு நிலைமை வந்துச்சு இல்லையா? பத்சேபாள் இடத்துல ஒரு பாவத்தை செஞ்சு அந்த இடத்துல உரியாவை கொன்று இப்பேற்பட்ட பாவங்களை நிகழ்த்தினதுனால என்னவாயிற்று? அணைந்து போகத்தக்கதான ஒரு நிலைமை வந்தது அவருடைய பிழையினால். ஆனால் அவர் மறுபடியும் அதனை அறிக்கையிட்டு அவர் ஒப்புரவாகி தேவ சமூகத்துல கெஞ்சின பொழுது கர்த்தர் அவரிடத்துல அவரை தண்டித்து சிக்ஷித்து மறுபடியும் அவருடைய விளக்கை ஏற்றினார், அவருக்கு வாழ்வு கொடுத்தார். அவர் தன்னுடைய பிழையை உணர்ந்ததுனால கர்த்தர் அவரை ரட்சித்தார் இல்லையா? அன்பு ஜனமே, அதே போன்று நம்ம வாழ்க்கையில ஒருவேளை நம்ம செய்கிற தவறுகள்னால் கூட நம்ம வாழ்க்கை அணைந்து போகிற ஒரு நிலைமை வரலாம். அப்படி வந்தாலும் நீங்க நம்முடைய பிழைகளை நம்ம உணர்ந்து அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் நம்மை ஒப்புரவாக்குகின்ற பொழுது அவர் மறுபடியும் நம்மை மன்னித்து நம்மை வாழ வைக்க, நம்மை பிரகாசிக்க வைக்க அவர் வல்லமையுள்ளவர். இல்லையே மனிதர்கள் நம்மை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் பிடுங்கி நம் மீது பழிகளை சுமத்தி பல நேரத்துல நம்மை முற்றிலும் இல்லாமற் போக வேண்டும் என்று சிறைச்சாலையின் அனுபவத்துக்குள்ள ஒரு யோசேப்பை போல தள்ளினாலும், நம்ம அடைக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருந்தாலுமே நம்ம தேவனோடு கூட சார்ந்து நிற்கிற பொழுது அவருடைய வார்த்தை, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், நம் மீது அவர் வைத்த தரிசனங்களை எல்லாவற்றையும் நம்ம சார்ந்து நிற்கிற பொழுது அவர் மறுபடியும் நம்ம என்ன பண்ணுவாரு? வெளிச்சம் வீச பண்ணுவாரு. மறுபடியும் நம்முடைய விளக்கை ஏற்றி அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். எந்த மாற்றமும் இல்லை. ஆகையினால் கர்த்தரை அறிந்து கொண்ட அன்பு ஜனமே, அவருடைய வார்த்தைகளை புரிந்து கொண்டு அவர் நம்மை நிச்சயமாக இருளிலே உட்கார வைக்கவும் மாட்டார், நம்முடைய விளக்கை அணைப்பதற்கு அவர் ஒப்பு கொடுக்கவும் மாட்டார். நாம் தேவனோடு இருந்தால் நிச்சயமாக அந்த வெளிச்சத்தின் தேவன் நம்மை வெளிச்சத்தின் வாழ்க்கை வாழ வைத்து பிறருக்கு வெளிச்சம் கொடுக்கிற ஒரு நன்மையான காரியத்தை நமது அவர் வெளிப்படுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகையினால் சோர்ந்து போகாதீங்க. வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அழுது கொண்டிராதபடி கர்த்தர் என்னுடைய விளக்கை ஏற்றுவார், நான் நிச்சயமாக எழுந்து ஜொலிப்பேன், பிரகாசிப்பேன் என்கின்ற விசுவாசத்தோடு கூட சந்தோஷமாக வாழ்வின் பயணத்தை மேற்கொள்வோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மை நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல பரலோக பிதாவே, அப்பா எங்க வாழ்க்கையில் அநேக நேரங்களில் அணைந்து போகிற ஒரு நிலைமை, ஒருவேளை எங்கள் பாவத்தினால், இல்லையேல் மனுஷர்கள் மூலம் வருகின்ற சோதனையினாலும் சத்ருவின் நெருக்கங்களினாலும் நாங்கள் வாதிக்கப்படுகின்றோம். எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் தேவன் எங்களை வெறுக்கிறவர் அல்ல. ஒருவேளை எங்கள் பாவத்தினால் என்றால் தேவன் எங்களுக்கு மன்னித்து எங்களுக்கு மறுவாழ்வை தாரும். மனுஷர்கள் மூலமாக நாங்கள் பாடுகளை அனுபவிக்கிறோம் என்றால் கர்த்தர் எங்களுக்கு சகாயம் செய்யும். இந்த உலகத்தின் அதிபதியாகிய பொல்லாத பிசாசானவன் எங்களை அழிக்க வேண்டும் என்று நினைத்தால் எங்களுக்காக யுத்தம் செய்யும். எல்லா நிலைகளிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து எங்கள் விளக்கை அணைப்பதற்கு நீர் ஒப்புக்கொடாதபடி அப்பா, அணைந்து போகிற நிலைமையில இருக்கிற எங்களுடைய வாழ்க்கையில தேவன் வெளிச்சத்தையும் அப்பா மறுபடியும் ஒரு புது தன்மையை கர்த்தர் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தூயவரே உம்முடைய கரங்களுக்கு நேராக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்புவிக்கிறோம். எங்களுடைய எல்லா காரியங்களை ஒப்புவிக்கிறோம். நீரே எங்களுக்கு சகாயம் செய்ய வேண்டும் என்று ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.